வணக்கம். இன்றைய இதழ் வானொலியின் செய்தி பார்வைகளோடு கர்ணன் சின்னத்தம்பி. அரசு தலைவர் அனுரகுமார திசநாயக்காவுக்கும் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர் ஸ்தானிகர் போல் ஸ்டீவன்ஸிற்கும் இடையிலான சந்திப்பு புதன்கிழமை முற்பகல் கொழும்பு அரசு தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது அரசு தலைவர் தேர்தல் வெற்றிக்கு வாழ்த்து தெரிவித்த ஆஸ்திரேலிய உயர் ஸ்தானிகர் இலங்கையுடனான தொடர்புகளை மேலும் பலப்படுத்திக் கொள்ள அர்ப்பணிப்பதாகவும் உறுதியளித்தார். சமுத்திர பாதுகாப்பு, எல்லை நிர்ணயம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு முயற்சிகள் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் இலங்கைக்கு ஆஸ்திரேலியா தொடர்ச்சியாக ஒத்துழைப்பு வழங்கும் என்றும் இதன்போது உறுதியளிக்கப்பட்டது. சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்திற்கு ஆஸ்திரேலியாவின் உதவி கிட்டும் என்றும் இலங்கைக்குள் நேரடி முதலீடுகளை ஊக்குவிக்க ஆஸ்திரேலியா விருப்பத்துடன் இருப்பதாகவும் உயர்ஸ்தானிகர் தெரிவித்துள்ளார். அதேபோல் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை பலப்படுத்திக் கொள்ளும் தீர்மானமிக்க காரணியாக விளங்கும் பொருளாதார வெளிப்படைத்தன்மையை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தையும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் வலியுறுத்தினார். மன்னார் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த வைத்தியர் அர்ஜுனாவின் வழக்கு விசாரணை தொடர்பாகவும் நீதிமன்றத்தின் சுயாதீன விசாரணையை விமர்சித்து முகநூலில் பதிவிட்ட இளைஞன் ஒருவரை எதிர்வரும் பதினைந்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த உத்தரவானது நேற்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மன்னார் சட்டத்தரணிகள் சார்பாக இந்த இளைஞருக்கு எதிராக மன்னார் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மன்னார் பகுதியைச் சேர்ந்த இந்த இளைஞன் வைத்தியர் அர்ச்சனா உள்ளடங்கலாக நிலுவையில் உள்ள வழக்கு விசாரணைகள் குறித்தும் மன்னார் நீதிமன்றம் சட்டத்தரணிகள் மற்றும் காவல்துறையினருக்கு எதிராகவும் அவநம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையிலும் முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருந்தமை தொடர்பிலும் மன்னார் சட்டத்தரணிகள் ஊடாக மன்னார் நீதிமன்றத்தில் இளைஞருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் இளைஞன் கடந்த மாதம் மன்றில் முன்னிலையாகாத நிலையில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு நேற்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியிருந்தார். இதன்போது இளைஞன் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்ட நிலையில் அவரை எதிர்வரும் பதினைந்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிவான் உத்தரவிட்டார். மேலும் இளைஞன் வைத்தியர் அர்ஜுனா உள்ளடங்கலாக சில வழக்கு விசாரணைகள் குறித்து நீதிமன்றம் சட்டத்தரணிகள் மற்றும் காவல்துறையினரை விமர்சித்து முகநூலில் பதிவிட்ட நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி ப டெனீஸ்வரன் தெரிவித்திருந்தார். காணாமல் போன தந்தையையும் மகளையும் கண்டுபிடிக்க நீர்கொழும்பு காவல்துறையினர் பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ளனர். நீர்கொழும்பு பிரதேசத்தைச் சேர்ந்த தங்கவேல் கமலதாசன் என்ற நாற்பத்தொரு வயதுடைய தந்தையையும் பத்மநாதன் பவிஸ்கா என்ற ஐந்து வயதுடைய மகளுமே இவ்வாறு காணாமல் போயுள்ளனர். இவர்கள் இருவரும் கடந்த செப்டம்பர் மாதம் பதினான்காம் திகதியிலிருந்து காணாமல் போயுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
காணாமல் போன தந்தை மற்றும் மகள் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் கிடைத்தால் நீர்கொழும்பு காவல் நிலையத்தின் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் அல்லது பூஜ்ஜியம் மூன்று ஒன்று இரண்டு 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 என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் மீது ஈரான் நேற்றிரவு ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ள நிலையில் இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது. மேலும் இஸ்ரேலில் உள்ள சகல இலங்கையர்களும் பாதுகாப்பாக உள்ளதாக அங்குள்ள இலங்கை தூதரகம் அறிவித்தல் விடுத்துள்ளது. இது தொடர்பாக தமது உத்தியோகபூர்வ சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பாக தொடர்ந்தும் அவதானத்துடன் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஈரான் தரப்பினரால் நடத்தப்பட்ட தாக்குதலில் உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை எனவும் அவர் பதிவிட்டுள்ளார். இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களின் உறவினர்கள் அச்சமடைய வேண்டிய அவசியமில்லை என்றும் டெல் அவிவ் விமான நிலையத்தின் விமான போக்குவரத்து நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மறு அறிவித்தல் வரை இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்தோடு தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறும் தேவையான உணவு, மருந்து மற்றும் குடிநீர் என்பவற்றை வைத்திருக்குமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தமது சமூக வலைத்தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். America, Canada, England, France, Germany, Japan ஆகிய நாடுகளின் தலைவர்களுடன் இத்தாலி பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி ஆலோசிக்க உள்ளதாக இத்தாலி பிரதமர் அலுவலகம் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் நேற்றிரவு ஏவுகணைகள் மூலம் தாக்குதலை தொடங்கியுள்ளது. லெபனானில் கிஸ்புல்லாக்களின் ஆயுத குழுக்களை அழிக்கும் நோக்கத்தில் தரைவழி தாக்குதலை நடத்தி வருகின்றது. இதனால் மத்திய கிழக்கு நாடுகளில் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் சமீபத்தில் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். அந்த அமைப்பின் மத்திய கவுன்சில் துணைத் தலைவர் நபீல் ஹவுக்கும் கொல்லப்பட்டார். கடந்த மாதம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் காசாவில் உள்ள ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவரான இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டார். ஈரானின் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் அமைப்புகளின் தலைவர்களை கொன்றதால் இஸ்ரேலை பழிவாங்கும் நோக்கத்தில் ஈரான் நேற்றிரவு ஏவுகணை தாக்குதலை தொடங்கியுள்ளது. இந்நிலையில் மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவி வரும் போர் பதற்றம் குறித்து ஜி செவன் நாடுகளின் தலைவர்களுடன் இத்தாலி பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி ஆலோசனை நடத்தவுள்ளார். இஸ்ரேலுக்கு எதிரான ஈரான் தாக்குதல், லெபனானில் நிலவும் நிலையற்ற தன்மை உள்ளிட்டவை மிகுந்த கவலை அளிக்கும் சம்பவங்கள் என தனது அமைச்சரவையில் மெலோனி தெரிவித்துள்ளார்.
ஹிஸ்புல்லாக்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ஈரான் பதில் தாக்குதலில் செவ்வாய்க்கிழமை இரவு ஈடுபட்டது. இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை வீசி ஈரான் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்தது உலக அளவில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் தாக்குதலை தொடர்ந்து பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுடன் அவசர ஆலோசனையில் ஈடுபட்ட நெதன்யாகு செய்தியாளர்களுடன் பேசினார். அப்போது ஈரான் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டதாகவும் அதற்கான விலையை கொடுத்தாக வேண்டுமென்றும் தெரிவித்தார். மேலும் ஈரானின் ஏவுகணை தாக்குதல் தோல்வியடைந்ததாகவும் ஹாசா லெபனானில் உள்ள பயங்கரவாதிகள் கற்றுக்கொண்ட வேதனையான பாடத்தை ஈரானும் விரைவில் கற்றுக்கொள்ளும். எங்களை யார் தாக்கினாலும் அவர்களை மீண்டும் தாக்குவோம். தங்களை தற்காத்துக் கொள்ளும் வலிமையும் எதிரிகளுக்கு பதிலடி கொடுக்கும் உறுதியும் இஸ்ரேலுக்கு இருப்பதை ஈரான் மறந்துவிட்டது என தெரிவித்தார். இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் போர் பதற்றம் அதிகரிப்பு, தாக்குதல் வெற்றி. இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் வெற்றி பெற்றதாகவும் தாங்கள் வீசிய தொன்னூறு சதவீத ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்கியுள்ளதாகவும் ஈரான் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதலுக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கண்டனம் தெரிவித்துள்ளார். அமெரிக்க பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுடன் அவசர ஆலோசனையில் ஈடுபட்ட ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு அனைத்து உதவிகளையும் வழங்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் ஈரானின் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்த அமெரிக்க படைகளுக்கு ஜோ பைடன் அறிவுறுத்தியுள்ளார். இத்துடன் இன்றைய இதழ் வானொலியின் செய்தி பார்வைகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம்.